கட்சித்துவ புதுசாக அவர் இதில் தே நான் வந்து என்ன ரைட் இன்ஃபர்மேஷன் அதிலிருந்து கேட்டு நான் வாங்கி இன்னைக்கு பேசுகிறேன்றார் பத்து வருஷம் ஆட்சியில் இருந்துட்டு ரைட் இன்ஃபர்மேஷன் பெரிய எல்லாம் தெரிஞ்சவன் எல்லாம் தெரிஞ்சவன்னு சொல்கிற இந்த மேதாவி இருக்காங்க மேதாவி படித்த மேதாவி அவர் என்னென்ன எங்கள் அம்மா இது ரெண்டாயிரத்தி ஆறுலேயும் அதை குடித்து குரல் கொடுத்து அன்னைக்கு இருந்த மத்திய மாநில அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தியிருக்கோம் நாங்கள் பலமுறை கடிதம் கொடுத்துருக்கோம் அது மட்டும் இல்லை அன்றைக்கி அவர்கள் கொச்சையாக சட்டமன்ற தொடர் கூட்டத்திலேயே மீனவர்கள் ஆசைப்படுகிறார் பேராசைப்பட்டு மீன் சுவையாக இருக்கின்றதுக்காக அந்த எல்லை தாண்டி போய் பிடிக்கிறவங்கள நான் வரவேற்கா செய்வாங்க பூ போட்டு வரவேற்க செய்வாங்க குண்டு தான் இப்போ குண்டால தான் சுடுவாங்க இது அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொன்னார் ஏன்னா அவர் தான் அந்த கச்சத்தீவு கொடுத்ததுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் காரணம் எனவே அப்படிப்பட்ட அதையெல்லாம் அம்மா தான் சொல்றித்து காட்டினாங்க உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு நான் கேட்குறேன் இதே மெத்த மெத்தே மெத்த படித்த மேதாவி நான் கேட்குறேன் எல்லாம் தெரிஞ்சேன்னு சொல்றாரு இருபதனாயிரம் புக்கு படித்தேன்னு சொல்றாரு இதே எப்படி படிக்காம இருந்தாரு தமிழ்நாட்டுக்கு மீனவர்களுக்கு ஏற்பட்டிருக்க பாதிப்பை எப்படி தெரியாமல் இருந்தாரு இதுக்கு ரைட் இன்ஃபர்மேஷன் தான் தேவையா மத்தியில் ஆட்சியில் இருக்க உனக்கு எத்தனை உளவுத்துறை மூலமாக எவ்வளவு பேர் ஏங்க ஒரு ஒருத்தர் மறைமுகமாக வாய்ஸ் எடுக்க முடியுது அண்ணாமலைக்கு ஆனால் மீனவ சமுதாயம் பாதிக்கப்படுகிற மிக மோசமான அந்த கட்சி பிரச்சனை இல்லை ஏன் மோடிஜியிட முதலே சொல்லி நடத்த நடவடிக்கை எடுத்துருக்க கூடாது நான் கேட்குறேன் சரி உச்ச நீதிமன்றத்தை திமுக வழக்கு தொடுத்தது ஏன் தெரியாதா ஏன் தெரியல இன்னைக்கு என்னமோ புதுசாக வந்து எனக்கு மீனவர் சமுதாயம் அவங்க நம்பி அவருடைய நம்பிக்கையை அவங்க வாக்குகளை பெறுவதற்காக இது மாதிரி ஒரு நாடகம் நடத்துகிறாங்கன்னா இதுதான் மிகப்பெரிய பொய் அது அதான் சொன்ன திமுக ஒரு பொய் சொல்லுங்கன்னா அவங்க மகா பெரிய பொய்ய சொல்கிறார் அதுதான் இது நடக்குது வண்டி இந்த லோக்கல் எந்த வண்டி டெல்லிக்கு போகுது எந்த வண்டி டெல்லிக்கு போல் என்ற மக்கள் தீர்மானிப்பாங்க அண்ணாமலையா தீர்மானிக்க போறாரு அண்ணாமலை போகிறேன் ஞானியா அண்ணாமலை சொன்னால் ஓட்டு போகிற விழுந்துருமாச்சு அந்த பாரதிய ஜனதாவுக்கு ஏங்க இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமாக மக்கள் தாங்க எஜம்மானார்கள் நீ பேசலாம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்குன்னு அண்ணாமலை பேசலாம் எந்த வண்டி டெல்லிக்கு போகுன்றது தேர்தல் முடிஞ்ச பிறகு மக்கள் முடிவெடுத்து அனுப்புவாங்க தைரியமான கருத்துக்களை தொடர்ந்து சொல்லிட்டு வாரீங்க இந்த மாதிரி தைரியமான கருத்துக்களை சொல்லக்கூடிய உங்களுக்கு வந்து அமலாக்கத்துறையை வச்சு பயன்படுத்துறாங்கன்னு ஒரு இருக்கு அமலாக்க ஏங்க எங்களுக்கு எல்லாம் மடியில கணம் இல்ல வடியில தலைவா இதெல்லாம் நான் இன்னொன்னு சொன்னா ஜெயிலே எங்களுக்கு கட்டப்பட்டது ஜெயிலே வெள்ளக்காரனே வெள்ளக்காரனே இந்த சட்டம் கொண்டு வந்ததே எங்க எதிர்த்து தான் வாய்ப்புட்டு சட்டம் கொண்டு வந்ததே எங்கள் சமுதாயத்துக்கு ஆனால் இப்போ இல்லைங்க இப்போ ரெண்டாக சுச்சிருப்பி ஆனால் அண்ணாவை அழகிரி ஆனாவை எழுத்தே அரசியல் பண்ணுவேன் மீனாட்சி சுந்தரேஸ்வர கார்டலி தனக்கு அவருக்கு தான் செல்வாக்குன்னு திமுக துதிப்பாடிகள் அண்ணனுக்கு துதிப்பாடிகள் இருந்தாங்க அண்ணன் அழகிரிக்கு இன்னைக்கு அவங்களாம் எங்கே போனாங்கட்டே தெரியாது அண்ணன் வளர்த்து விட்டாரு இன்னைக்கு ஓடி போயிட்டாங்க அது வேற அவங்க பசையை தேடி போயிட்டாங்க அவங்க எல்லாம் பார்த்தா ஆ ஊண்டு வாங்க கூட இந்த சலசலப்புக்கெல்லாம் நாங்கள் இந்த நாங்கள் பணம் காட்டுனார் இதுக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம்னு நான் சொன்னுவன் இது என்ன சுச்சுப்பி இவங்களுக்கெல்லாம் நாங்கள் பயப்படுவோமா அது இல்லை நலத்திட்டம் என்ன சொன்னீங்களே விமர்சனம் உண்மையிலே சொல்கிறீங்க திராவிட முன்னேற்றக் கழகம் நல்லதை செய்தால் வரவேற்க நாங்கள் காத்திருக்கோம் யார் செய்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும் என்ன செஞ்சுருக்காங்க அனைவருக்குமான ரெண்டு கோடியே பதினைந்து லட்சம் குடும்ப மகளிருக்கும் குடும்ப அட்டதாரருக்கும் நாங்கள் ஆயிரம் ரூபா கொடுப்போம்னு சொன்னாங்க தேர்தல் அறிக்கையில் நகக்கடன் யாராச்சும் தள்ளுபடி பண்ணுங்கன்னு மக்கள் கேட்டாங்களா கோரிக்கை வைச்சாங்களா கோரிக்கை வைக்கலையே கோரிக்கை வைக்கலை ஆனால் இவங்க என்ன சொன்னாங்க நகக்கடன் கூட்டுறவங்கள வைங்க வைங்க நாங்கள் தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க நாற்பத்தெட்டு லட்சம் பேர் வைச்சாங்க கடைசியில் எவ்வளோ பேர் தள்ளுபடி பண்ணாங்க இந்த அரசாங்கம் பதிமூணு லட்சம் பேருக்கு தான் தள்ளுபடி பண்ணாங்க அது முறையாக கூட்டுறவு வங்கிகளுக்கு நிதி கொடுக்கல அரசு நிதி கொடுக்கல தள்ளுபடி பண்ண தொகையை நிதி கொடுக்கணும் இதனால் வங்கியெல்லாம் இன்னைக்கு நஷ்டத்தில் நாங்கள் லாபத்தில் நடத்தியிருந்தோம் இவங்க நஷ்டத்தில் கொண்டு போகிறாங்க இன்றைக்கி மாவட்ட வங்கி இன்னைக்கு கூட்டுறவு வங்கி தான் தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்கள்லாம் எங்கள் காலத்தில் பொற்காலமாக இருந்துச்சு இந்த காலத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாழ்வாதாரம் இழந்து கொண்டு இருக்கிறது அந்த கூட்டுறவு பணியாளர்களுக்கும் சம்பள உயர்வு அவங்க கேட்குற உதவிகளை செய்யலை நாங்கள் பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்தோம் ஏதாச்சும் நான் தான் அந்த துறையின் அமைச்சர் யாராச்சும் ஒரு போராட்டம் நடத்துனாங்களா கூட்டுறவு சங்க ஊழியர் போராட்டம் நடத்தினாங்களா தொழிலாளர் போராட்டம் நடத்தினாங்களா அலுவலர் போராட்டம் கேட்காம அள்ளி கொடுத்தவர் புரட்சித் தலைவரும் புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அள்ளி கொடுத்தாங்க அஞ்சு சதவீதம் ஏழு சதவீதத்தில் இருபது சதவீதத்துலேருந்து ஏழு சதவீதம் வரை சம்பள உயர்வு அனைத்து வங்கிகளும் நஷ்டத்தில் இருந்த மாவட்ட வங்கிகள்லாம் இன்கம் டேக்ஸ் கட்டுற அளவுக்கு கொண்டு வந்தோம் எல்லா வங்கியிலும் ஆன்லைன் வர்த்தகத்துக்கு கொண்டு வந்தோம் கம்ப்யூட்டர் மயமாக்கணும் தொடக்க கூட்டுறச்சங்கில் கம்ப்யூட்டர் மூலமாக ஆக்கி அது ஆன்லைன் கொண்டு வர்றதுக்கான அத்தனை நடவடிக்கை எடுத்தோம் இதனால் நிதி ஆதாரம் பெற்றோம் எங்கள் காலத்தில் அந்த கூட்டுறவு வங்கியில் முதலாக ஒரு காலத்தில் நம்பிக்கை இல்லாமல் இருந்துச்சு இன்னைக்கு கூட்டுறவு வங்கியில் நம்ம டெப்பாசிட் செஞ்சால் ஒரு நம்பிக்கையாக இருக்குதுன்னு சொல்லி மக்கள்லாம் எங்கள் கூட்டுறவு வங்கியில் அதிகமாக நான் இருக்கும்போதே பார்த்திங்கன்னா அறுபதனாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாடு வங்கியில் இருந்தது டெப்பாசிட் இதெல்லாம் வாங்கி கொடுத்தனால தான் கடன் இன்னைக்கு கொடுக்குறாங்க திமுக அப்போ இதை நாங்கள் விமர்சனம் பண்ண மட்டுமா அரசா கொடுக்குது பயிர்க்கடன் கூற்று வங்கியிலிருந்தும் இருந்தும் நபார்டில் இருந்தும் நிதி பெற்று நபார்டில் ஒன்று தேடு கொடுப்பாங்க மத்திய கூட்டுற வங்கியில் மாவட்ட கூட்டுற வங்கியிலருந்து தான் நிதி பெற்று இந்த ஒவ்வொரு ஆண்டும் அந்த ரேஷியோ பிரார்த்தனை இவங்க ஒன்றும் கூட கொடுக்கல ஒவ்வொரு துணையும் பார்த்தீங்கன்னா கடனுக்கு அந்த வீதாச்சாரம் கூடும் பயிருடைய கொடுக்குற கடன் விகிதாச்சாரம் கூட அந்த கூட்டத்தில் கொடுக்குறாங்க ஒழிய புதிதாகவுங்க ஒன்றும் அள்ளி கொடுக்கல எவ்வளோ வரு எவ்வளோ கொடுத்தாங்க எவ்வளோ வருது எவ்வளோ வருகிறதை சொல்லணும் அப்போ இதை விமர்சனம் பண்ண மாட்டோமா சரி இவங்க கொண்டாந்து திட்டாங்க சரி கல்விக்கடன் ரத்துன்னு சொன்னாங்க ரத்து பண்ணாங்களா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமான கல்விக்கடன் ரத்து தமிழ்நாடு இந்தியா முழுவதும் கல்வி கடன் ரத்துன்னு சொல்கிறாங்க ஏன்னா இதை எப்படி விமர்சனம் பண்ணாமல் இருக்கணும் நீங்கள் சொல்லுங்கள் ஏதாச்சும் சரி ஏ கொஞ்சம் எடுக்க சொல்லுப்பா அவரை சரி கொஞ்சம் எடுக்க சொல்லுப்பா கலைஞருடைய பார்ட்டின்னு நினைக்கிறேன் ஸ்டாலினுடைய பார்ட்டி கலைஞர் பார்த்தி யாரும் சொல்ல மாட்டேன் அதே ஆமாம் ஸ்டாலினுடைய பார்ட்டி அவருக்கு எழுச்சலில் பேசுகிறார் இப்போ என்னென்ன வெயில் வேற இருக்குல்ல இப்போ என்னென்னா சொல்கிறது என்னன்னா நாங்கள் தேவையற்றத விமர்சனம் பண்ண மாட்டோம் அவங்க எதோ மாதிரி தாலிக்கு தங்கம் கொடுத்தோம் பெண்களுக்கான ஒரு வந்து மூன்று சக்கரம் வாகனம் கொடுத்தாரு எங்க எங்கள் பொதுச் செயலர் ஒரு பவுன் தாலிக்கு தங்கம் கொடுத்தோம் மடிக்கணி நிறுத்திட்டாங்க அப்போ இதை சொல்லாமல் எப்படி இருக்க முடியும் எப்படி விமர்சனம் பண்ணாமல் இருக்க முடியும் அதனால் நாங்கள் விமர்சனம் பண்ணுறோம்னா நியாயமான முறையில் தான் திமுகவை தவறாக முறையில் நாங்கள் விமர்சனம் பண்ணல உண்மையை தான் எடுத்துரைக்கிறோம்